ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீழ் திருப்பதியில் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே விஷ்ணு நிவாஸ் ரெசிடென்சியில் தான் நாங்கள் ரூம் புக் பண்ணி தங்கியிருக்கோம். கீழ் திருப்பதியில் விஷ்ணு நிவாஸ் ரெசிடென்சி ஃபேமஸ் ஆனது. இது கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. இந்த ரெசிடென்சி வெளியிலேயே வந்து திருமலை போகிறதுக்கு பஸ்ஸு, ஜீப்பு, வேன் எல்லாமே இருக்கும். ஈஸியாக நீங்கள் travel பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் கீழ் திருப்பதியில் ஈஸியாக ஆன்லைனில் ரூம் எப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லி ஈஸியாக உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த திருமலை திருப்பதி vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த ஆன் டைம் யூடியூப் vlog வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணுநிவாஸ் ரூம் ஆப்போசிட்டில் கோபுரம் தெரியுதா? கோவிந்தராஜ பெருமாள் கோயில் நான் போயிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த விஷ்ணுநிவாஸ் ரெசிடென்சி திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆன்லைன் சைட்டில் மந்த்லி ஒன்ஸ் டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரூம் வந்து 100, 500, 800, 1000 ருபீஸ் சொல்லி ஏசி, நான் ஏசி பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த டைமில் அவைலபிள் இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஈஸியாக ஆன்லைனில். கீழ் திருப்பதியில் விஷ்ணுநிவாஸ் ரூம் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் புக் பண்ணோன்னா நீங்கள் நேரில் வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இங்கே லைனாக உட்காந்துருப்பாங்க. இங்கே வெயிட் பண்ணி ஒருத்தர் ரூம் காலி பண்ணால் தான் இன்னொரு ரூம் தருவாங்க. ஸோ டைம் எடுக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி ரூம் புக் பண்ணிக்கலாம் நீங்கள் ஆஃப்லைனில். இங்கே ரூம் கிடைக்காதவங்க இங்கே பெரிய ஹால் மாதிரி இருக்குது, இங்கே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். இங்கே காமன் பாத்ரூம் இருக்குது, காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் ரூம் புக் பண்ணோன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டை நீங்கள் ரூம் புக் பண்ணிடணும். அதை மிஸ் பண்ணிங்கன்னா ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். டக்கு டக்குன்னு ஃபுல் ஆகிடும் அந்த ரூம்லாம்.
நான் கீழ் திருப்பதியில் விஷ்ணு நிவாஸ் ரூம் புக் பண்ணியிருக்கேன். ஒரு ரூம் வந்து 800 ருபீஸ். திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ஆன்லைன் சைட்டில் போய் நான் ரூம் புக் பண்ணியிருக்கேன். 24 மணி நேரம் தங்கணும் நம்ம இந்த ரூமில். வாங்க நம்ம ரூம் டூர் vlog பார்ப்போம்.
800 ருபீஸ்க்கு இந்த ரூம் ஒர்த்தான்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ரூம் உள்ளே போனோன்னே ஒரு சின்ன டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க இங்கே. அப்புறமா ஒரு பெரிய கட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலியோட போனால் வசதியாக தங்கலாம் இங்கே. இந்த ரூம் கொஞ்சம் டீசெண்டாக தான் இருக்குது. அப்புறமா ஒரு சின்ன 2 சேர் மாதிரி கொடுத்துருக்காங்க இங்கே. 100 ருபீஸ் ரூம்னா 2 பிளாஸ்டிக் சேர் கொடுத்துருப்பாங்க. இங்கே 2 ஸ்டீல் சேர் கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் வைக்கிறதுக்குனால வசதியாக இடம் கொடுத்துருக்காங்க இங்கே. அப்புறமா ஒரு சின்ன வாஷ் பேஷின் வித் கண்ணாடியோட. நீங்கள் யாராச்சும் விஷ்ணு நிவாஸ் ரூமில் தங்கியிருந்தீங்கன்னா எங்கள் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சுடு தண்ணியாக வரும் ஹீட்டர் இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ரூம் டூர் vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், திருப்பதி travel vlog முடிஞ்சிச்சு. நான் இப்போ ஸ்டேஷன் போயிட்டு சென்னை போயிட்டு அங்கே சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த திருப்பதி travel vlog வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டும்.